வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது நான் காதல் தான். முரளி வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் முன்னாடியும் வந்து ஆமாம் எனக்கு அபிச்சொல்ல வேணும் அப்படின்லாம் சொல்லி ஒத்துக்கிட்டு அபிச்சலத்துக்காக தான் இவ்வளோத்தையும் செஞ்சான் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து கேட்டுகிட்டே நிற்கிறாங்க அஞ்சலி, வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து. அந்த இடத்துல போலீஸும் உள்ள வந்து முரளியை பிடிச்சிடுறாங்க. முரளியை பிடிச்சதுக்கு அப்புறமா முரளிக்கு வந்து உடம்பெல்லாம் தொண்டையிலேருந்து வயிறில் ஏதோ பண்ணுது. உடனே அஞ்சலி வந்து என்ன உனக்கு தொண்டை ஒரு மாதிரி இருக்கா, நீ சொன்னல அதே விஷயந்தான், என்னை என்னையும் குழந்தையும் கொல்லுவேன்னு சொன்னியே அதே விஷயத்தை தான் உனக்கும் கொடு உனக்கு கொடுத்தேன், அதை நீ தான் குடிச்ச நான் குடிக்கல அப்படின்னு சொன்னோடனே முரளிக்கு வந்து என்ன செய்யறதுனே தெரியாது. ஆனால் சிரிச்சிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா வந்து அபி வந்து முரளியை வேணான்னு சொன்னதுக்கப்புறம் முரளிக்கு வாழ இஷ்டம் இல்லை, அதனால நான் வந்து சாக தான் போகிறேன், என்னை யாரும் ஹாஸ்பிட்டல்லாம் கூப்பிட்டு போக வேணாம்னு சொல்லிட்டு அவரே சொல்லிடுவார். சொல்லிட்டு அவர் அப்படியே வந்து அஞ்சலி காலில் விழுந்து இறந்தும் போயிடுவார். அப்புறமா டக்குன்னு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வயசாயிடுச்சு ஓரளவுக்கு. எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு வயசுல குழந்தைங்க. அஞ்சலிக்கு, ராகவுக்கு, அப்புறம் அனுக்கு எல்லாருக்குமே வந்து குழந்தைலாம் பிறந்துடுது. அப்புறமா எல்லாரும் ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வந்து அஞ்சு அனு ஐ மீன் அபியோட அப்பா அம்மா அத்தை எல்லாருமே வர சொல்லியிருக்காங்க. சுந்தரியை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாருமே ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க வ வந்திருப்பாங்க. இதோட வந்து பார்த்தீங்கன்னா neenaankaadhal serial வந்து நிறைவடைகிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.